சார், மாசியை அரெஸ்ட் பண்ணது காரணம்
ஓகே, நீங்க போலாம். ஓகே அசிஸ்டன்ட்ஸ், பாய் பாய். புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பரிசு கொடுங்க எழுதி கொடுத்தனே.
ஒரு உயர் அதிகாரி வரும்போது சல்யூட் அடிக்கணுங்கிற அறிவுல சல்யூட் முன்னாடி போங்க. Follow me. உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், இது நீங்களாம் எப்படி இருக்கீங்கிறது முக்கியம் இல்லை, இனிமே எப்படி இருக்க போறீங்கிறது தான்.
உங்கள் செல்லு கொடுக்குறீங்களா?
ஓசியில டீ குடிக்கிறதுக்காக ரவுடிகளை
மௌன கொஞ்ச நேரம் வந்து தான் வந்து போகிறேன்.
இல்லை, நான் லைன் செக் பண்ணிவிட்டு கொடுத்துட்றேன்.
இன்ஸ்பெக்டர்
என்ன பார்க்குறேன், இல்லை பார்க்க போகிறேன்.
எல்லாத்துக்கும் மேல பிச்சைக்காரங்கிட்ட பணம் கொடுக்க அறிவுல இருக்கு. எல்லாரும் எல்லா பத்திரிகையோட வாங்கி கொடுக்கணும். இருபது ரவுடிங்களை பார்த்து நீங்க பயந்தது போதும். இனிமே ரவுடிங்க உங்களை பார்த்து பயப்படணும். அந்த மாதிரி நீங்க நடந்துக்கணும். இந்த ஊர்ல யார் யார் மேல என்னென்ன கேஸ் இருக்கு, டோட்டல் ரவுடிங்களோட லிஸ்ட், நாச்சியார் போடுற அத்தனை டீடைல்ஸ் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல என்னோட டேபிள் மேல இருக்கும். ஓகே?
Hi, hello.
Okay,
ம்
நாளைக்கு முடிஞ்சது வைக்கிறேன்.
ஆ
பேலன்ஸ்
சரி சரி. ஹலோ, இரவு வணக்கம். வாங்க ப்ளீஸ். லைனில் இருக்கீங்க, ஒரு பத்து பேர் இருக்கீங்க. வெளியே நின்று பார்க்காதீங்க, தயவுசெய்து உள்ளே வந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi hi Angel, how are you? How is your family? Napoleon bro வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? Thank you angel சொன்னதுக்கு thank you மாமா. ஹாய்.
ஃபர்ஸ்ட் லைக் நான் தான்ப்பா போட்டேன்.
ஓகே. நெப் ஆ பதினாலு பேர்.
இன்னும் பத்து பேர் இருக்காங்க பாருங்க லைன்ல.
Hi, welcome please. Napoleon bro, where are where is where are you? Thank you you நீங்கள் என்ன ஏஞ்சல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. Thank you, like ரொம்ப நன்றி. ஏஞ்சல்.
என்ன
ஓ ஆ
அது மேலே உட்காரவும் டிவி ரொம்ப பிரைட்டாக தெரியுற மாதிரி இருக்கு.
ம் என்னது நல்லா இல்லையா?
ரொம்ப பிரைட்டாக தெரியுற மாதிரி இருக்கு. சரி உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசாமல் இருக்கு.
Hi Napoleon bro, please tell me where is bro? இரவின் மடியில் தூக்கத்தின் பிடியில் நிலவின் வெளிச்சம் போல் நேரலை போடும் பாரி ஜாத மலரே வணக்கம். நலமா? வாவ், அங்கே இங்கிலீஷ், இங்கே தமிழ். Super super bro, எங்கேருந்து பேசுகிறீங்க? வா, உங்கள் கவிதை செம கொட்டுது. Thank you. மூணாவது லைக்கு. ப்ளீஸ் உள்ளே வாங்க. ஆ நெப்போலியன் ப்ரோ, நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். உங்கள் சேனலுக்கு புதியவன் நான், வரலாமா? Wow, super. Welcome welcome Anand Kumar. Hi அண்ணா, வாங்க, welcome. Please தயவுசெய்து எல்லாரும் எனக்கு லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனந்தண்ணா பாண்டிச்சேரி, லைக் போடுங்க அண்ணா. லைக் போட்டு விட்டேன். Okay, thank you bro, thank you. பவளக்கொடியே Super super. ம். சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். வாழ்த்துக்கள். தங் தங்க புதுமையே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, ஓகே. என்ன ஊர்? பாண்டிச்சேரி. ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன், கமெண்ட் பண்ணிவிட்டேன், லைக் போட்டு விட்டேன், பெல் பட்டனு வரி வரி ரொம்ப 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 நன்றி. ம். நீங்கள் சாப்பிட லேட் ஆகுமா? Why bro? நான் பாண்டிச்சேரி, இப்போ குவைத் வேலை பார்த்து. Thank you thank you bro. என்னுடைய லைவு உங்களுக்கு எப்படி எதர்ச்சியாக வந்தீங்களா? யாராவது ரெக்கமெண்ட்? உங்கள் பேர், ஊர் என்ன, உங்கள் வரலாறு புவியியல் சொல்லுங்கள். ஜி ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அதில் டிஸ்கிரிப்ஷனில் படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், என்னுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக அதில் இருக்கும். என் பேர் Rajmegala. நான் திருப்பூரில் இருக்கேன். திருப்பூரில் திருமுருகன் பூண்டியில் இருக்கேன். இங்கே time. Wow, super. Mini sister வாங்க, welcome welcome. Wow, so ஏதாச்சும் உங் உங்க வந்த புரிய எதர்ச்சியாக வந்தீங்களா? நன்றி ப்ரோ, எதிர்பார்க்கவே இல்லை. ப்ளீஸ் கண்டினியூஸாக எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய லைவுக்கு வாங்க. ம் ப்ரோ, என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் படித்து பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நியூவாக ஆனந்தகுமார் ப்ரோ, அப்புறம் நெப்போலியன் ப்ரோ, அப்புறம் ரொம்ப சந்தோஷம். Hi ma'am, very happy. New first எடுத்த உடனே நியூவாக வந்தோடனே எனக்கு சந்தோஷம். மினி சிஸ்டர் பேச மாட்டீங்களா? கோபமா? லைவ் போடலன்னு கோவமா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் லைவ் போடலன்னு கோவமா? இல்லை, நைட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்தது எல்லாமே நான் கேட்டேன் சிஸ்டர். போயிட்டு வந்துட்டு கேட்டேன். எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை, சரியா? ம். வந்தாலும் வராட்டினாலும் நான் லைவ் போடணும், அதுதான் என்னுடைய வேலை.
போட்டால் தான் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதனால தான் சிஸ்டர், நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. எனக்காக உங்களை அவங்க ஏதாவது பேசியிருந்தா கூட தயவு செய்து நீங்கள் எல்லாரும் அவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், மன்னிப்போம் மறப்போம்.